அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, வருகின்ற செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ராசியான மாதமாக இருக்க, எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க, நல்லது மட்டும் உங்களுக்கு நடக்க ஒரு சூட்சமம் முடிஞ்சால் செய்யுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் கடைசி தேதிக்குள்ளே நான் தர இந்த சூட்சம மந்திரத்தை ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து முறை சொல்லணும். உங்களுக்கு பெரிய இலக்கு மாதிரி தெரியும். இதை பிரித்து சொல்லுங்கள், ஒரே நாளில் சொல்லுங்க நான் சொல்லலை. செப்டம்பர் மாதம் முழுசும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் சொல்லுங்கள், அதை கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க. ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து முறை இந்த மந்திரத்தை எவரொருவர் சொல்லுகின்றீரோ நிச்சயமாக அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இந்த ஆண்டு நவராத்திரி நம்ம வீட்டில் நவதுர்க்கை தேவிகளின் அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் முழுமையாக பெற பதினெட்டு மூலிகைகளை அரைத்து ஒன்பது பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்திற்கும் யாகசாலை தனித்தனியாக அமைத்து ஒவ்வொரு நாளுக்குரிய வேத மந்திரங்கள் சொல்லி நம்ம உயிரூட்டி நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு தந்து கொண்டு இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு மூலிகையை நீங்கள் பயன்படுத்தணும். அதை எப்படி பயன்படுத்தணும், என்ன மந்திரம் எல்லாமே அந்த தூப செட்டோடவே குறிப்புகள் வந்துடும். இந்த வருட தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைச்சி எந்தவித கட்டணமும் இல்லாமல் நவராத்திரி சூட்சமங்கள் ஒன்பது சூட்சமங்கள் சொல்லித்தர போகிறேன். இந்த நவராத்திரி மூலிகை செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இதுதான் அந்த அற்புத மந்திரம். செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு திருவிழா வருது, நவராத்திரி திருவிழா. நவராத்திரி தேவிகள், நவதுர்கா தேவிகள் எல்லோத்திற்கும் ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியை நாம் இந்த மாதம் அழைத்தோம் என்றால் நிச்சயம் நமக்கு வெற்றிதான். எனவே இந்த செப்டம்பர் மாதம் முடிவதற்குள் ஓம் சக்தி பராசக்தி என்று எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும்போது சொல்லாதீங்க. மற்றபடி வேறு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அசைவ உணவு எடுத்துக்கிற அன்னைக்கு சொல்லாதீங்க. மாதவிலக்கு நாளில் கூட மனசில் சொல்லிக்கோங்க. பூஜைக்கு போக வேண்டாம், மனசுக்குள்ளேயே சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு முறை சொல்லுங்க, பாருங்கள் மாற்றத்தை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். இந்த வருட தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர குடுவைக்கான பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.